September 21. புனித மத்தேயு. ரோமை அரசின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த யூதேயாவின் கலிலேயா பகுதியில் வாழ்ந்த அல்பேயுவிற்கு மகனாகப் பிறந்தார் மத்தேயு. கிரேக்க அரமேய மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்த மத்தேயு யூதேய குறுநில மன்னன் அந்திபாசுக்காக கப்பர்நாகும் சுங்கச்சாவடியில் வரி வசூலிப்பவராக பணி செய்தார். மக்கள் அனைவரினாலும் வெறுக்கப்பட்ட மத்தேயுவினை ஆண்டவர் இயேசு என்னை பின்பற்றி வா என்று அழைக்க தன் 31வது வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரது சீடரானார். பாவியாக கருதப்பட்ட மத்தேயுவின் வீட்டில் விருந்துண்ட ஆண்டவர் இயேசு அச்சமயத்தில் நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவம் தேவையென்றும் நேர்மையானவர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றும் திருவாய் மலர்ந்தார். ஆண்டவரோடு உடனிருந்து அவரின் பணிவாழ்விற்கு உதவிகள் செய்த மத்தேயு ஆண்டவரின் விண்ணேற்பிற்குப் பின்பு சுமார் 15 ஆண்டுகள் யூதர்களுக்கு நற்செய்தியினை அறிவித்தார். எத்தியோப்பியா, மாசிதோனியா, பெர்சியா, பாரித்தியா மற்றும் எகிப்தில் ஆண்டவரை அறிவித்து அவருடைய பணிகளைச் செய்த மத்தேயு மக்களுக்கு பல்வேறு புதுமைகளைச் செய்தார். ஆண்டவர் இயேசு போதித்த நற்செய்திகளை தொகுத்து கிபி 70ஆம் மற்றும் 80ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதி முடித்த மத்தேயு கிபி 90ஆம் ஆண்டு திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த போது கல்லெறியப்பட்டு மறைசாட்சியாக உயிரிழந்தார். புனித அத்தானாசியூஸ் புனித மத்தேயுவின் திருப்பண்டங்களை சேகரித்து ரோமைக்கு அனுப்பி வைக்க அத்திருப்பண்டங்கள் இன்று இத்தாலியின் சலெர்னோ கத்தீட்ரலில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சுங்கத்துறைக்கு பாதுகாவலராக இருக்கின்ற புனித மத்தேயுவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் சமூகத்தினரால் வெறுத்து